எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முதல் நாள் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களும் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரை கடைசி வாரம் வரைக்கும் கூட சில நேரங்கள்லாம் கொஷின் வந்து வந்திருக்கு. இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ்சி மாதிரி கிடையாது டிஎன்பிஎஸ்சி, நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே இருக்குது. சில தப்புலாம் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்த மதிப்பெண்கள்லேருந்து சற்று மார்க்கை வந்து குறைச்சிருவாங்க. ஸோ பாப்புலேஷனில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்து வரும், அதெல்லாம் நீங்கள் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. ஓகே, அதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு வந்து ஃபேக்ட்ஸு. தென் தியரிஸ், எக்கனாமிக்ஸில் வந்து சில தியரிஸ், ஆல்ஃப்ரெட் மார்ஷலோட தியரி, தென் வந்து மால்தஸோடைய தியரி, ஜேஎம் கீன்ஸோட தியரி, சாமுவேல்சனோட தியரி, ப்ரொஃபஸர் லாரன்ஸோட தியரி, இதெல்லாம் தான் ரிப்பீட்டடாக கேள்வி கேட்க அங்கே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேறு எந்த கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இல்லை. தென் எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் பார்த்துருக்கேன், M1, M2, M3, M4 இந்த மணி சப்ளையில் ஒரு முக்கியமான காம்போனன்ட்ஸ் இதெல்லாமே. அது டெஃபினேஷன்ஸ் கொடுத்து அதை மேட்ச் பண்ண சொல்லி நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக கேட்கப்படக்கூடிய ஏரியாஸ், இதெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. தென் வந்து லேட்டஸ்ட் ஸ்கீம்ஸு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய லேட்டஸ்ட் ஸ்கீம்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஜிஎஸ்டி வந்து என்னென்ன செக்டார்ஸ்க்கு எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றதெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க டிஎன்பிஎஸ்சியில். ஜிஎஸ்டி எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஜூலையில் 1 2017 இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. டேட்டெல்லாம் கூட சம்டைம்ஸ் வந்து சில ஸ்கீம்ஸ் வந்து சில ப்ரோக்ராம்ஸு, சில பாலிசியை, சில ஆக்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ அந்த டேட்டெல்லாம் கேட்குறாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டு சம்டைம்ஸ் கொஷின் பேப்பர்ஸ் வந்து இந்நேரம் ஆல்மோஸ்ட் செட் ஆகிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரை கடைசி வாரம் வரைக்கும் கூட சில நேரங்கள்லாம் கொஷின் வந்து வந்திருக்கு. இப்போ இந்த இந்தியன் பீனல் கோடு எல்லாமே மாற்றிருக்காங்க. சம்டைம்ஸ் வந்து அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இப்போ பேரை மாற்றிருக்காங்க. அதுக்கான சட்டத்தோடைய பேர்லாம் என்ன அப்படின்றது கூட கேட்குறதுக்கெலாம் கூட பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்கன்னு முன்னாடியே தெரியும், இந்த நேமில் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்கன்றது முன்னாடியே தெரியும். அதனால் கொஷின் பேப்பரில் வந்து செட் பண்ணவங்க இதை ப்ரொடிக்ட் பண்ணி கொஷின் வந்து கேட்குறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ அந்த ஆக்ட் வந்து எந்த வருஷத்தில் முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணது, பிரிட்டிஷ் பீரியடில் என்ன மாதிரி இருந்துச்சுன்றதை கூட நீங்கள் ரிலேட் பண்ணி படித்து வச்சுக்கிறது, கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக படிச்சுக்கிறதுக்கு அது ரொம்பவே உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நான். தென் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் வந்து பண்ண வேண்டிய விஷயங்கள், இப்போது இதெல்லாம் படிக்க வேண்டிய விஷயங்கள், எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முதல் நாள் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களும் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். எக்ஸாமுக்கு முதல் நாள் வந்து நீங்கள் வந்து புதுசாக எதுவுமே படிக்காமல் ஓரளவு வந்து நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து சீக்கிரமாகவே தூங்க போயிடுறது வந்து பெட்டரு. ஏன்னா நம்ம வந்து பிரெயின் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும் அடுத்த நாள் காலையில். அப்போ தான் உங்களால் இன்ஃபர்மேஷனை படித்ததை ரிட்ரீவ் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஒரே நாள் நைட்டில் ஒன்றுமே நடக்க போகிறதே கிடையாது. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்பீங்க நிறைய பேர். கடைசி நாள் இரவு அது ரொம்ப மகா தப்பில் போய் முடிஞ்சிடும். அதனால் தயவுசெய்து அந்த தப்பை பண்ணிடாதீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக ஒரு கிளான்ஸ் விடலாம் அன்றைக்கி last day, that's it over.
ஆப்டிடியூடுடைய ஃபார்முலாஸ் சிலது வந்து உங்களுக்கு வந்து இப்போது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சில இதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கு வச்சுருப்பீங்க ஃபார்முலாஸ். அந்த ஃபார்முலாஸ் வேணால் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் வந்து விட்டுக்குங்க, அவ்வளோதான். இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எக்ஸாமுடைய அந்த ஹால் டிக்கெட் நல்லா படித்து பார்த்துக்குங்க. எந்த இடத்துல எக்ஸாம் சென்டருன்றதை முதல் நாளே போய் அந்த எக்ஸாம் சென்டரை போய் நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா அந்த கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ்சி மாதிரி கிடையாது, டிஎன்பிஎஸ்சி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே இருக்குது. சில தப்புலாம் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்த மதிப்பெண்கள்லேருந்து சற்று மார்க்கை வந்து குறைச்சிருவாங்க. ஓஎம்ஆரில் வந்து ஷேட் வந்து தப்பாக போட்டுறக்கூடாது. ஷேட் பண்ணுறது வந்து ஒரு பக்கம் சைடில் வந்து கேப் விட்டுருந்தீங்கன்னா கூட நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்குது. கடைசியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 15 மினிட்ஸில் வந்து உங்களுக்கு டோட்டல் பண்ணி கவுண்ட் வந்து சரியாக பண்ணலைன்னா அதுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்குது. இதெல்லாம் மனசில் கவனத்தில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹால் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா ரீட் பண்ணுங்கள். ஓஎம்ஆரில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை நல்லா ரீட் பண்ணி வச்சுக்கோங்க முதல் நாளே. நோட்டிஃபிகேஷன் இன்னொரு முறை படிச்சுட்டு போகிறது தப்பே கிடையாது. அதே போல் வந்து சில பேர் வந்து பென்னில் பிளாக்கோ யூஸ் பண்ணுறதா, ப்ளூ யூஸ் பண்ணுறதா, பென்சிலில் வந்து மார்க் பண்ணுறதாலாம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். அதுக்கு வந்து ரொம்ப தெளிவாக போகணுன்னா நோட்டிஃபிகேஷன்ஸை வந்து நல்லா படிச்சுட்டு போனால் மட்டும்தான் அந்த தெளிவு வந்து அங்கே வரும். அதே போல் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு வந்து சீக்கிரமாகவே போயிடுறது பெட்ரு. ஒரு 2 ஹவர்ஸ் பிஃபோராகவே எக்ஸாம் ஹாலுக்கு போகிறது தப்பே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து லாஸ்ட் மினிட்ல எக்ஸாம் ஹாலை ரீச் பண்ணி டென்ஷன் ஆகி அவங்க படித்ததெல்லாம் மறந்து போய் படபடத்து போய் விட்டவங்களாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அதே போல் எக்ஸாம் சென்ட் ஜான்ஸ்னு ஒரு இடத்துல இருக்கும் ஸ்கூலு, நமக்கு தெரியும்னு நினச்சி அப்படியே விட்டுருவோம். நம்ம கீழே அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சென்ட் ஜான் ஸ்கூலே வந்து 2-3 இடத்துல இருக்கும். ஆனால் இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், நேராக மயிலாப்பூர் போயிருப்பார். அதனால் ஸ்கூல் என்னென்னா ராயப்பேட்டையில் இருக்கும். ஸோ கடைசி நிமிஷத்தில் வந்து மாறி வந்து ஸ்கூலுக்கு போனவங்களாம் எனக்கு தெரியும் வரலாறு. அதனால் சில நேரங்கள் வந்து எக்ஸாம் சென்டரை வந்து கரெக்டாக வந்து அந்த அட்ரஸை வந்து நல்லா படிச்சுக்கிறது பெட்ரு. தென் வந்து எக்ஸாம் ஹாலுக்குள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்ல மெடிடேஷன் பண்ணிவிட்டு, நல்ல ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு, I am the best, I can do it, I know everything, I am sure definitely I am going to clear this time அப்படின்ற ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தைகளை உங்களுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கிட்டு நீங்கள் வந்து கேள்வி தாளை ஓப்பன் பண்ண உடனே எல்லா பேஜையுமே குயிக்காக வந்து நீங்கள் வந்து ஒரு கோத்ரூ பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் அந்த கேள்வித்தாளில் இருக்கக்கூடிய அந்த நம்பரை நீங்கள் வந்து உங்களுடைய ஷீட்டில் வந்து நீங்கள் அவங்க கையெழுத்து வாங்கக்கூடிய இன்விஜிலேட்டர் கையெழுத்து வாங்கக்கூடிய இதில் எழுதிடுவீங்க. நீங்கள் எழுதுனதுக்கப்புறம் ஒரு வேளை அங்கே பிரிண்ட் வந்து மாறி இருந்துச்சு, பிரிண்ட் இல்லாமல் இருந்துச்சு அங்கே உள்ள அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் கொஷின் பேப்பர்ஸ் வந்து நல்லா வந்து சீக்கிரமாகவே வந்து பார்த்துருங்க. எங்கேயாவது பிரிண்டிங் இல்லாமல் இருந்தாவோ இல்லை அலைன்மெண்ட் மாறி இருந்தாவோ நீங்கள் உடனடியாக இன்விஜிலேட்டர் சொல்லி கொஷின் பேப்பரை வாங்கி மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து அது வந்து ஏவா பியா சியா டியா அதோட நம்பர் என்ன அதெல்லாம் நீங்கள் காப்பி பண்ணுறது அதுக்கப்புறம் தான் நீங்கள் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் அதை மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், கொஷின் ரெண்டு விதமான அப்ரோச் இருக்குது. ஒன்று, கொஷின்ஸை வந்து கடகடன்னு ரீட் பண்ணிவிட்டு கொஷின்லேயே அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஏவா பியா சியா டியா ஈயா விடை தெரியவில்லை அப்படின்னா ஈயா என்னன்றதை வந்து அதிலேயே மார்க் பண்ணிகிட்டே வந்துட்டு கடைசியாக வந்து OMRல வந்து கட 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 கடன்னு மார்க் பண்ணுறது. இது வந்து கொஞ்சம் சம்டைம்ஸ் ரிஸ்கியான ஃபேக்டர். நம்ம அப்பப்போ வந்து நம்ம வந்து அதை கொஷின் படிச்சுட்டு இங்கே OMRல நம்ம மார்க் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு 5 கொஷின்ஸ்க்கும் ஒரு முறை OMRஐ நம்ம ரீசெக் பண்ணிக்கிறது நல்லது. காரணம் வந்து ஓவர்லேப் ஆகி நம்ம வந்து மாற்றி மார்க் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அங்கே அதை வந்து கொஞ்சம் கவனமாக வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, OMR ஷீட்டில் வந்து நம்ம எந்த இடத்துலையுமே ஒரு டாட் வச்சா கூட நெகட்டிவ் மார்க்ஸ்னு இந்த முறை சொல்லியிருக்காங்க. அதனால் லைட்டாக கூட டாட் வந்துடக்கூடாது. நீங்கள் இந்த ரவுண்ட் பண்ணுறது மட்டும்தான் சரியாக சர்க்கிள் பண்ணலைன்னா பிரச்சனைன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னாச்சு, எங்கேயாவது ஒரு சின்ன டாட் வந்தால் கூட நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்குது. So you have to be very careful in that. அதே போல் கொஷின் பேங்க்கை பொறுத்தளவில் நீங்கள் தாராளமாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். அதில் என்ன வேணாலும் நீங்கள் எழுதலாம், எதை வேணாலும் மார்க் பண்ணலாம், அதில் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஒர்க் ஷீட் அங்கே வந்து இருக்கும். அந்த ஒர்க் ஷீட்டில் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி தாராளமாக பார்க்கலாம். மொபைல் ஃபோனு ப்ளஸ் வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி டிவைசஸ் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சம்டைம்ஸ் வந்து தெரியாமல் வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம், இங்கே வந்து நம்ம ஏர்பாட்ஸ் வச்சுருப்போம், சம்டைம்ஸ் அதை மறந்து எடுத்துகிட்டு போயிடுவோம். அது உங்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம் எக்ஸாமில். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே வந்து கிரிமினல் ஆக்ஷன் வந்து உங்கள் மேலே ஃபைல் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. So you have to be very careful. அப்படி நீங்கள் ஆச்சு அப்படின்னா அடுத்து ஒரு சில ஆண்டுகள் வந்து உங்களால் தேர்வு எழுத முடியாத சுச்சுவேஷன்லாம் கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக வந்து நம்ம வந்து எல்லா நம்மளுடைய அந்த பிலாங்கிங்ஸையும் நம்ம வந்து வெளியிலேயே வந்து விட்டுட்டு போயிட்டு வெறும் ஹால் டிக்கெட்டு ப்ளஸ் வந்து நம்ம வந்து OMRல ஷேட் பண்ணுறதுக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதை தாண்டி நம்ம எதுவுமே நமக்கு விட்ட உள்ளே வந்து எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வாட்டர் பாட்டில் தேவைப்பட்டால் ஒரு சாக்லேட் வந்து வச்சுக்கோங்க. இடையில இடையில நமக்கு வந்து கொஞ்சம் ட்ரைன் ஆகும். அப்போதைக்கு வந்து இந்த சாக்லேட் பண்ணுறப்ப உள்ளே சாப்பிட்றப்ப உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து திடீர்னு வந்து வரும். ஏன்னா 3 மணி நேரம் 180 மினிட்ஸ் ஒரே இடத்துல வந்து உட்கார போகிறீங்க. ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிறது ஆல்வேஸ் வந்து it is better. அதே போல் வந்து வாட்டர் பாட்டில் திறந்து கிறந்து வச்சிடக்கூடாது. டேபிள் பக்கத்துலேயே வந்து குடிச்சிட்டு அப்படியே வைப்பாங்க, டக்குன்னு வந்து கொட்டிடும். உடனே OMR sheet எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து நடந்திருக்கு, அதனால் ரொம்ப முக்கியம். அதே போல் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மாணவர்களை நம்ம வந்து பார்க்கவே கூடாது எக்ஸாம் ஹாலில். அவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க சீக்கிரம் முடிச்சிட்டாங்களா, அவர் என்னாச்சு இவர் என்னாச்சு, அதை பற்றி பார்க்கவே கூடாது. பல அரசு பள்ளிகளில் தான் இந்த தேர்வு வந்து நடக்கும், தனியார் பள்ளிகள்லையும் நடக்கும். பள்ளிகளில் இருக்கக்கூடிய, அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய அந்த டேபிள் அதெல்லாம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது. சில ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. டார்க்காக கூட ரூம் இருக்கலாம், லைட் இல்லாமல் இருக்கலாம், ஃபேன் இல்லாமல் இருக்கலாம், காற்று வசதி இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் கூட நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் போகணும். எந்த சுச்சுவேஷன்லேயும் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் தவறக்கூடாது. ஈவன் சில நேரங்கள் நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், ஈவன் ஒரு நல்ல ஃபங்க்ஷன் நடக்கலாம், கெட்ட ஃபங்க்ஷன் நடக்கலாம். அங்கே ஒரு சவுண்டு வந்து அன்னெசரி உங்கள் மைண்டை வந்து டிஸ்டர்ப் ஆகிற மாதிரிலாம் இருக்கலாம். எது ஒரு வெடி சத்தம் திடீர்னு கேட்கலாம். இதெல்லாம் நடந்திருக்கு எக்ஸாம் ஹால் பக்கத்துலேயே. எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த 180 மினிட்ஸ் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகிற 180 மினிட்ஸ். இதில் எந்த கவன சிதறலும் இல்லாமல் கொஸ்டினுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு அந்த 3 மணி நேரம் வேறு எங்கேயுமே டைவர்ட் ஆகவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை சரியாக பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த குரூப் 1 தேர்வில் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் நீங்கள் அனைவருமே வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசம்.